தற்போது இந்த velachery ஏரி ஆக்கிரமிப்பு விவகாரம் தொடர்பாக நம்மிடத்தில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக தொலைபேசி வாயிலாக பூவுலகின் நண்பர்களுடைய வழக்கறிஞர் வெற்றி செல்வன் இணைப்பில் வந்திருக்கிறார். அவரிடத்தில் நாம் பேசலாம். சார் வணக்கம். இப்போ தொடர்ந்து velachery ஏரி என்பது ஆக்கிரமிக்கப்பட்டு இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இருந்த அந்த ஏரி இப்போது ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவாக சுருங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த ஏரி முழுவதும் கழிவுநீர் தேங்கக்கூடிய இடமாக மாறி இருக்கிறது. படர்தாமரை அந்த இடத்துல மண்டி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த ஏரியிலிருந்து சதுப்பு நிலத்திற்கு அந்த ஏரியினுடைய வடிகால்வாய்களாக இருக்கிற தரமணி பக்கிங்காம் கால்வாய், வீராங்கல் ஓடை மற்றும் பெருங்குடி velachery ரயில் நிலையத்தை ஒட்டி இருக்கிற வடிகால் ஓடை போன்ற ஓடைகள் எல்லாம் முற்றிலுமாக தற்போது அங்கு புதர்கள் மண்டி அந்த இடம் முழுவதுமாக தூர்வாரப்படாத நிலைமை இருந்து கொண்டிருப்பதாக மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் பருவமழையின் போது velachery, மடிப்பாக்கம் போன்ற அந்த பகுதிகளெல்லாம் வெள்ள நீரில் முழுகிற அபாயம் இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த பேரிடரிலிருந்து மக்களை பாதுகாக்க முடியும்? இதற்கான தீர்வு என்னவாக இருக்கும்?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இதுக்கான தீர்வு அப்படின்னு நாம பேசும்போது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற உடனே வந்து தம சென்னையில் நிலவக்கூடிய இந்த வெள்ள பாதிப்பை தடுப்பதற்காக பிரத்யேகமாக வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டது. அதாவது என்ன, கடந்த ஒரு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னை வெள்ளத்தில் தத்தளித்த போது இதற்கான நிரந்தர தீர்வு வேண்டும் அப்படிங்கிற வகையில வந்து அப்போதைய அரசு என்ன ஒரு முடிவு பண்ணாங்கன்னா, ஸ்டார்ம் வாட்டர் ட்ரைன் சிஸ்டம், அதாவது ம மழை வெள்ள நீர் வடிகால் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இதன் அடிப்படையில் என்னன்னா, கழிவுகள் இருக்கக்கூடிய கெனல் சிஸ்டம், டிரைனேஜ் சிஸ்டம் அதை தனியாகவும், இந்த மழைநீரை மட்டும் தனியாக கொண்டு போய் நீர்நிலைகளோட சேர்த்தோ அல்லது வேறு வழியாக வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. இப்போ சென்னையினுடைய நீர் மேலாண்மை அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் அது முழுக்க முழுக்க பொதுப்பணித்துறையிடம் மட்டும்தான் அவங்க தான் வச்சிருக்காங்க. ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகளையும் பராமரிக்க வேண்டிய பொறுப்பு என்பது அவங்களிடம் தான் இருக்குது. இப்போ இந்த கடந்த காலத்துல இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம் அதனுடைய நடைமுறை அப்படிங்கிறதுமே பொதுப்பணித்துறையிடம் தான் இருக்கு. ஆஹ் புதிய அரசு திமுக அரசு பொறுப்பேற்ற உடனே அவர்கள் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த திட்டத்தில் போதாமைகள் இருக்குது, இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்கின்ற வகையில் என்ன பண்ணாங்கன்னா, திருப்புகழ் ஐஏஎஸ் அவர்களோட தலைமையில ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு ஜனகராஜன் உட்பட நீரியல் நிபுணர்கள் எல்லாமே அந்த குழுவில் இடம்பெற்றிருந்தாங்க. அந்த குழு ஒட்டுமொத்தமாக சென்னையினுடைய இந்த வெள்ள பாதிப்பை தடுப்பதற்காக என்ன மாதிரி மாற்றங்களை செய்ய வேண்டும், ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்கள்ல என்ன போதாமைகள் இருக்கின்றன, அவற்றை என்ன மாதிரி மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முதல் கட்ட ஆய்வறிக்கை ஒண்ணு கொடுத்தாங்க. ஸோ அதுல சில மிஸ்ஸிங் லிங்க்ஸ் இருக்குது அப்படிங்கிற வாதங்களை முன் வச்சாங்க. அது என்ன, டெக்னிக்கலாக தொழில்நுட்ப ரீதியாக இந்த கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ரெண்டாவது அந்த நீர் வழித்தடங்களை வந்து எப்படி மாற்றி அமைக்க வேண்டும், எங்க இருக்கக்கூடிய வெள்ளத்தை எடுத்து கொண்டு போயிட்டு நீர்நிலைகளை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது. அதாவது என்னன்னா நீர்நிலைகளை மேம்படுத்தி ஒரு பர்டிகுலர் ஏரியால இருந்து வரக்கூடிய தண்ணீரை எப்படி அந்த நீர்நிலைக்கு கொண்டு போய் சேர்த்து அதற்கு பின்பாக கடலில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து முன்வைத்தாங்க. இதன் மூலமாக நமக்கு நிலத்தடி நீராக இருக்கட்டும், நீர் மேலாண்மை அப்படிங்கிறது சிறந்து விளங்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து வச்சாங்க. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இரண்டாவது, நிலத்தடி நீரை நாம் அதிகப்படுத்துவதற்கான சிஸ்டமும் கொண்டு வரணும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சிஸ்டமும் இந்த திட்டத்தோடு இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்தோட இது ஷார்ட் டேர்ம் மெஷர்ஸ்க்காக அவங்க கொடுத்த கருத்து. இவற்றோடு அடுத்து அவங்க லாங் டேர்ம் மெஷர்ஸ்க்கு என்ன கொடுத்தாங்கன்னா, ஒவ்வொரு நீர்நிலைகளையும் எப்படி பராமரிக்க வேண்டும், அதற்கான மேம்படுத்தும் திட்டம் என்ன வேண்டும் என்பதற்கான ஒரு லாங் டேர்ம் திட்டமும் கொடுத்தாங்க. இப்போ என்ன பிரச்சனையாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாங் டேர்ம் திட்டம், அந்த லாங் டேர்முக்கான கொடுக்கப்பட்ட அந்த திட்டத்துக்கான அறிவுரைகள், அதற்கான ரெக்கமெண்டேஷன்ஸ் அது இன்னும் பொது வழியில வைக்கப்படவில்லை. அது குறித்தான விவாதங்கள் நமக்கு வந்துட்டு அதிகமாக இடம்பெறல. அதில் அரசு என்ன முன்னெடுப்பு செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற தேவையில்லை. அப்ப என்னன்னா, நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள ஒரு ஏரியை பராமரிப்பது, ஒரு வாட்டர் ஷெட் ஏரியாவை பராமரிப்பது அப்படிங்கிற அப்படின்னா ஒரு விஞ்ஞான ரீதியாக நாம் அது மேற்கொள்ள வேண்டும். அந்த விஞ்ஞான ரீதியாக, அறிவியல் ரீதியாக அதை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னா அதற்கான பிரத்யேகமான சட்டத்திட்டங்கள் ஆல்ரெடி இருக்கு. இப்ப என்ன பிரச்சனைனா, நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கோ அவற்றை பராமரிப்பதற்கோ சட்டங்கள் நம்மகிட்ட போதுமானதா இல்லாம எல்லாம் இல்ல, இருக்கு. ஆனால் நடைமுறைப்படுத்தப்படாம தான் இருக்கு. ஸோ எக்ஸிகியூஷன் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். இப்ப வெட்லேண்ட் ப்ரொடெக்ஷன் ரூல்ஸ் அப்படின்னு ஒரு இருக்கு. இந்த வெட்லேண்ட் ப்ரொடெக்ஷன் ரூல்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு நீர்நிலை நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியை எப்படி பாதுகாக்க வேண்டும், ஒவ்வொரு நீர்நிலைக்கும் பிரத்யேகமான நிபுணர்கள் குழு அமைக்கப்பட்டு அந்த நிபுணர்கள் குழு என்ன சொல்றாங்களோ அதன் அடிப்படையில தான் அந்த நீர்நிலையில் எந்த மாதிரி திட்டங்களும் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நீங்க ஒரு நீர்நிலையோ ஒரு ஒரு வெள்ளம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியோ ஒரு flood ரெயின் ஏரியாவாக இருந்தாலும் சரி, வந்துட்டு வேறு விதமான சதுப்பு நிலமாக இருந்தாலும் இவற்றை வந்து முதல் பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிக்க வேண்டும். இப்போ முதல் பிரச்சனை எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய, ஏன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமான நீர்நிலைகள் அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்படலை. அவற்றினுடைய மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது பொதுப்பணித்துறையிடம் இருக்கின்றது, அரசிடம் இருக்குது. அப்படிங்கிறத தாண்டி இவற்றை ஒரு நோட்டிஃபைடு வெட்லேண்ட், அரசால் அறிவிக்கப்பட்ட ஒரு நீர்நிலை அப்படிங்கிற அந்தஸ்து அதுக்கு வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே ஒரு தனியான அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ராம்சார் சைட்டு நம்ம வந்து இதை சொல்றீங்களா, பள்ளிக்கரணை மாஸ்டர்னு வந்து சொல்றோம்ல, ஏன் அப்படின்னா சட்ட ரீதியாக அதுக்கான ஒரு பாதுகாப்பு இருக்கும்போது அதில் ஆக்கிரமிப்பு நடக்கும்போது நம்ம கேள்விக்கு உட்படுத்துறோம். அதனால மெட்ராஸ் ஹைகோர்ட்டுமே அதுக்கு வந்து ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில ஒவ்வொரு நீர்நிலைகளையும் நாம் பராமரிக்க வேண்டும், அவற்றை இடத்தை வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா அதற்கான பிரத்யேகமான குழு அமைக்கப்பட வேண்டும். இது எப்ப சாத்தியமாகும்னு பாத்தீங்கன்னா, சட்ட ரீதியாக அதுக்கான ஒரு நோட்டிபிகேஷன் வந்து வெளியிடணும். அப்ப என்னன்னா, நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான நீர்நிலைகளை வந்து நம்ம கண்டறிந்து அது சார்ந்திருக்கக்கூடிய நிலப்பகுதிகளை ஆராய்ந்து அதை வந்து ஒரு நோட்டிஃபைட் வெட்லேண்ட்ஸா நீங்க அறிவிக்கும் போது அதற்கான எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்துட்டு ஃபார்ம் பண்ணும். அந்த ஒவ்வொரு எக்ஸ்பர்ட் கமிட்டியுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் நீர்நிலை, ஏன்னா ஒவ்வொரு நீர்நிலைகளும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்களோட இருக்கும், ஒவ்வொரு விதமான எக்கோசிஸ்டம் இருக்கும், அதுல ஒவ்வொரு விதமான பயோடைவர்சிட்டி இருக்கும், அதனோட ஜியோகிராபிக்கல் அமைப்பு முறை ஒவ்வொரு விதமாக இருக்கும், அது சார்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்நிலை ஒவ்வொரு விதமாக இருக்கும், அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய லைவ்லிஹுட் இஷ்யூஸ் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும். அப்போ ஒவ்வொன்றுமே நம்ம தனித்தனியா மேல பண்ணுது. ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எல்லாத்தையும் ஒரே மாதிரி மேனேஜ் பண்ண முடியுமா? அப்படி அப்படி பண்ண முடியாது. அது அறிவியல் ரீதியான ஒரு மேலாண்மையா இருக்க முடியாது. அப்போ பிரத்யேகமாக ஒவ்வொரு நீர்நிலையும் தனித்தனியாக நீங்க மேலாண்மை செய்ய வேண்டும் என்றால் பிரத்யேகமான நிபுணர் குழு வேண்டும். அந்த நிபுணர் குழு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு நீர்நிலையும் பராமரிப்பதற்கான மேனேஜ்மெண்ட் என்விரான்மெண்ட் மேனேஜ்மெண்ட் பிளான் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் வருடந்தோறும் நீங்க இந்த விஷயங்கள் செய்யணும். இப்போ நீங்க குறிப்பிட்டது போல மழை காலத்தில் மட்டுமே தூர்வாருவது, அது மழை முன்பாக தூர்வாருவது, அதுல குறிப்பிட்ட சில காலங்கள் மட்டுமே சில வேலைகளை செய்வது அப்படிங்கிற போக்கு இருக்குங்களா? இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்னா, ஒவ்வொரு நீர்நிலையும் பிரத்யேகமாக கணக்கீடு செய்து அதை ஆய்வுக்குட்படுத்தி எந்தெந்த காலகட்டத்தில் இங்க என்னென்ன மாதிரி வரும், எப்ப இங்க தண்ணி வரும், எப்ப தண்ணி வராது, எப்ப இங்க உயிரினங்கள் இருக்கும், எப்ப மீன்கள் இருக்கும், எப்ப அங்க மீன் பிடிக்கலாம் என்பதை கண்டறிந்து, இல்லை இதுல என்ன மாதிரி கழிவுகள் கலக்கின்றன, இல்லை இங்க என்ன என்ன மாதிரி பாதிப்புகளை ஏற்படுகின்றன, இல்லை இங்க ஆக்கிரமிப்புகள் இருக்கின்றனவா, இவற்றையெல்லாம் அடக்க இவற்றையெல்லாம் அகற்ற வேண்டும் என்பதை வருடந்தோறும் நீங்கள் ஆய்வு செய்து அதற்கான பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட் பிளான் மூலமாக தான் நீங்க எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அப்படி தனித்த அளவிலான நம்மிடம் வந்து ஒரு திட்டம் இருக்கிறதா, ஒரு கமிட்டி இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பெரும்பான்மையான கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா நோட்டிஃபைடு வெட்லேண்ட் அப்படிங்கிறது இருபத்தி ஒரு மட்டும்தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே சொல்றேன். ஆனா ஆயிரத்துக்கும் அதிகமான முக்கியமான நீர்நிலை பகுதிகள் இருக்கு. வெட்லேண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த நில சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி மட்டும் இல்ல, வாட்டர் ஷெட் ஏரியாவும் சேர்ந்துதான். அப்போ ஒரு நீர்நிலையை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா அந்த நீர்நிலை மட்டுமல்லாமல் அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த வடிகால் பகுதின்னு சொல்லுவாங்க, அந்த வெள்ள வடிகால் பகுதியிலும் சேர்த்து தான் நாம் எடுத்து பாதுகாக்க வேண்டும். இப்ப மார்ச்லாண்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த பிரச்சனை. பள்ளிக்கரணை மார்ச்லாண்டை பொறுத்த வரைக்கும் அந்த வெறும் மார்ச்லாண்ட் இல்ல, அது சுத்தி இருக்கக்கூடிய பகுதி, அது சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில நீ எப்படி கட்டுமானங்களை அனுமதிக்கலாம் அப்படிங்கிற பிரச்சனை வருது. அப்போ ஒரு நீர்நிலையை நீங்க பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த நீர்நிலையோட கொள்ளளவு, அதனுடைய ஏரியா என்னவாக இருக்கின்றது, அதனுடைய சரௌண்டிங் ஏரியா என்னவாக இருக்கிறது, இதோட ரொம்ப முக்கியமானது அந்த வெள்ள வடிகால் பகுதி, அந்த flood ட்ரைன் ஏரியான்னு சொல்லுவாங்க, அவற்றை வந்து பாதுகாக்கணும். அப்புறம் அங்க இருக்கக்கூடிய வெஜிடேஷன், நீங்க குறிப்பிட்ட மாதிரி அந்த பகுதியில் என்ன மாதிரி செடி வளர்ந்துருக்கு, என்ன மாதிரி இன்வேசிவ் ஸ்பீசிஸ் வந்து அங்க இருக்கு, என்ன மாதிரி உயிரினங்கள் இருக்கு, இந்த இன்வேசிவ் ஸ்பீசிஸ் அந்த உயிரினங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்றதா, அங்க என்ன மீன் வகை இருக்கின்றது, அவை ஆபத்தாக இருக்கு, இவற்றையெல்லாம் கணக்கீடு செய்ய வேண்டும். ஸோ இதற்கான ஒரு விஞ்ஞான ரீதியாக இருக்கக்கூடிய நமக்கான ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இவையெல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட நீண்ட காலங்களாக நாம் இந்த கோரிக்கையை தான் முன் வச்சுட்டு வரோம். ஸோ இந்த மேலாண்மை நாம் நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக தான் இதற்கான ஒரு நிரந்தர தீர்வு வரும். சுப்ரீம் கோர்ட் கூட வந்துட்டு ரீசெண்டாக வந்து எனக்கு ஒரு கேஸை வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லா நீர்நிலைகளையும் வந்துட்டு நீங்க வந்து சேட்டலைட் இமேஜஸ் எடுத்து அதை வந்து பாதுகாக்கப்படுற இடங்களாக அறிவிக்க வேண்டும்னு சொன்னாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்லயுமே வந்து ஒரு பொதுநல வழக்கு வந்து பெண்டிங்கா இருக்கு. அந்த இந்த இரண்டு வழக்குகளின் அடிப்படையில தான் நமக்கு பள்ளிக்கரணை மார்ஷாண்டு வழக்குல வந்து உயர் நீதிமன்றம் வந்து ஸ்டே வழங்கியிருக்காங்க. அப்போ கோர்ட்டினுடைய உத்தரவு இருக்கு, ஒவ்வொரு நீர்நிலைகளையும் நீங்கள் வந்து ஆய்வுக்குட்படுத்த வேண்டும், அதன் பரப்பளவை ஆய்வுக்குட்படுத்த வேண்டும், அவை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படணும். இந்த நீர்நிலையுடைய பரப்பளவு என்னவாக இருக்கின்றது அப்படிங்கிறது.
செல்வன், இப்போது எல்லா நீர்நிலைகளும் குறிப்பாக பொதுவாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்ப என்ற கருத்தை நீங்கள் வலியுறுத்துகிறீர்கள். ஆனால் இப்போது சென்னையினுடைய முக்கிய முக்கிய பிரச்சனையாக இருப்பது தென் சென்னை பகுதியில் இருக்கிற இந்த velachery, மடிப்பாக்கம் போன்ற பகுதிகளெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளத்தில் முழுகக்கூடிய ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது என்றால், இப்போது இந்த velachery விவகாரத்தில் உடனடியாக செய்ய வேண்டியது என்ன? அரசு என்ன செய்யணும்?
velachery யை பொறுத்த வரைக்கும் velachery மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சென்னையுமே வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா நமக்கான கெனல் சிஸ்டம்ஸ் இருக்குங்களா, அதை நாம வந்து ரீட்ரை பண்ணணும். கெனல் சிஸ்டம்ஸ் வந்து போயிருச்சு. வெள்ள வெள்ள வடிகால் திட்டத்தினால் மட்டுமே சென்னையோட வெள்ள பாதிப்பை தடுத்து விட முடியுமா என்றால் முடியாது. அது செகண்டரி தான். பிரைமரி அப்படிங்கிறது என்னன்னா நீர்நிலைகள், நீர்நிலைகள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கெனல் வாய்க்கால் சிஸ்டம் இருக்குங்களா, அவற்றை நாம் வந்து பாதுகாக்கணும், அவற்றை மீட்டு உருவாக்கம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக மட்டும்தான் நமக்கான நிரந்தரமான தீர்வு இருக்கும். ஸோ அதற்கான வேலைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும்.
நிச்சயமாக வே இது போல ஒவ்வொரு பருவமழை காலத்திலும் தென் சென்னையில் மிக முக்கியமான பகுதியாக இருக்கிற velachery, மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை போன்ற இடங்கள் எல்லாம் தொடர்ந்து வெள்ளத்தில் மூழ்குகிறது என்றால் அங்கே இருக்கிற அந்த நீர்நிலைகளை கண அடையாளம் கண்டு அதை பாதுகாப்பது மட்டுமல்ல, அங்கிருந்து அந்த நீர்நிலைகளிலிருந்து வெளியேறுகிற அந்த வடிகால்வாய்களை முறையாக தூர்வார வேண்டும், அவற்றையும் பாதுகாக்க வேண்டும். அப்படி செய்வது மட்டுமே இதுபோல வெள்ள அபாயங்களிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு முக்கிய வழியாக இருக்கும் என்று பூலகின் நண்பர்கள் வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் தெரிவித்ததை நாம் கேட்டோம். நிச்சயமாக velachery ஏரி மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற பல நீர்நிலைகள் கண்டு கொள்ளப்படாமல் கேட்பாரற்று கிடக்கிறது. அவை அனைத்தையும் முறையாக சேட்டலைட் இமேஜ்களை கொண்டு அந்த நீர்நிலைகளை எல்லாம் அடையாளம் கண்டு அது பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அதை அறிவிப்பது மட்டுமல்ல, பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்துவிட்டு அதை முறையாக நீர் மேலாண்மை செய்து அதற்காக குழுக்களை அமைத்து அதை ஒவ்வொரு ஆண்டும் கண்காணித்து அதை நாம் நீர் மேலாண்மையை கையில் எடுக்க வேண்டிய அவசியத்தில் இந்த அரசு இருக்கிறது. மக்களும் அதற்கு ஒத்துழைப்பு வே வழங்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள் என்ற கருத்தை பூவுலகின் நண்பர்கள் வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் வலியுறுத்தினார். தொலைபேசி வாயிலாக வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன். தற்போது பல்வேறு பகுதிகள், பல இடங்கள் சென்னையில் தாழ்வான பகுதிகளாக இருக்கிறது, வெள்ளத்தில் மூழ்குகிற பகுதியாக இருக்கிறது. அதில் மிக முக்கிய பகுதியாக velachery, மடிப்பாக்கம் பகுதி இருக்கிறது. த த சென்னையில் இருக்கிற பல்வேறு ஏரிகள் இருக்கிற ஏரிகள் இருக்கின்றன. அந்த ஏரிகள் எல்லாம் முறையாக பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த ஏரிகள் மட்டுமல்ல, அதிலிருந்து வெள்ள நீர் வடிவதற்கான கால்வாய்களை முறையாக தூர்வார வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக எழுகிறது. உடனடியாக இந்த அரசு இதை கவனத்தில் கொண்டு அந்த ஏரிகளை பாதுகாப்பது மட்டுமல்ல, வடிநீர் கால்வாய்களை தூர்வார வேண்டும் என்ற கோரிக்கை வலுக்கிறது. அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதே பொதுவான கருத்தாக இருக்கிறது.